ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பால், லவங்கப்பட்டை, இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கைகால் குடைச்சல், நரம்பு பலகீனம், அதனால் வரக்கூடிய சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கத்தான் நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே எலும்பு மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. நரம்புகளில் எந்த ஒரு தேய்மானமும் வராது. என்றைக்குமே வந்து உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு தான் இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் வரக்கூடிய வியாதி தான் மூட்டு வலிங்க. அதே மாதிரி முதுகு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, கணுக்கால் வலி, பாத வலி, இந்த மாதிரி வலிகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வலிகள் வந்து முன்னாடியெல்லாம் வயது அதிகமாக ஆனால் தான் வந்து வரும். இப்போல்லாம் வயசு வித்தியாசமே கிடையாது, எந்த வயசுலனாலும் வருது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகளையும் இந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து வலிகள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்னால நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. இதை நீங்கள் குடித்தாலே உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்புகளும் மூட்டுகளும் உறுதியாக இருக்கும். நரம்புகளை வலுப்படுத்தி நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வரவிடாமல் தடுக்கவும் இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு 200 ml பசும்பால் எடுத்துக்கோங்க. பாலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. நம்ம எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்துறதுக்கு பால் ரொம்பவே உறுதுணையாக இருக்குங்க. கால்சியம் சத்து குறைபாட்டால் நிறைய பேருக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அவங்க பாலை டெய்லியும் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. ஒரு இன்ச் அளவு எடுத்துட்டு மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. எப்போவுமே இஞ்சி யூஸ் பண்ணும்போது மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. லைட்டாக தட்டி போட்டுக்கிடணுங்க. இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ தன்மைகள் நிறைய இருக்குது. இது எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து நீக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில் இருக்குதுங்க. இதில் நார்ச்சத்து, விட்டமின் சி சத்து நிறையவே இருக்குது. இது உங்கள் நரம்புகளில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றும். நரம்புகளில் கெட்ட கொலஸ்ட்ரால் படிஞ்சது அப்படின்னா ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. உடல் சார்ந்த உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் சரியாக கிடைக்காது, ஆக்சிஜன் ஒழுங்காக கிடைக்காது. அதனால் அது தொடர்பான நிறைய பிரச்சனைகள் வரும். நரம்புகள் அங்கங்கே முறுக்கிக்கிட்டு வலியவும் வீக்கத்தையும் கொடுத்துரும். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதான் இந்த ரெமடிங்க. அதாவது இந்த இஞ்சிலையுமே வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனை போக்குறதுக்கு நிறைய மருத்துவ தன்மைகள் இருக்குது. இது நரம்புகளை வந்து நல்ல உறுதுணையாக ஆக்கக்கூடியதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லவங்கப்பட்டை, இதையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நார்ச்சத்து இருக்குதுங்க. விட்டமின் சி சத்தும் இருக்குது. இது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து போக்கக்கூடியதுங்க. நரம்பு பலவீனத்தையும் உடனடியாக குணமாக்கும். இது நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வரவே விடாதுங்க. ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்பை போக்கி ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளை நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. இதையும் லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. 200 ml பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு இன்ச் அளவு இஞ்சி, ஒரு 2 இலவங்கப்பட்டை. நான் வந்து சிறுசாக இருக்கனால இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசுனா ஒன்று எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சள் சேர்த்துக்கோங்கங்க. மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல வரக்கூடிய வலிகளையும் வீக்கத்தையும் உடனே போக்கக்கூடியது மஞ்சள். இது வந்து ஒரு கிருமி நாசினிங்க. மஞ்சளில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மஞ்சள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், கணுக்கால் வலி, பாத வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, தோள்பட்ட வலி, இந்த மாதிரி வந்து மூட்டு மூட்டுக்கு வந்து பயங்கரமான வலி, இதுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் தரக்கூடியதாங்க இந்த ரெமடி. உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் வலிகளை குணமாக்குறதுக்கு இந்த மஞ்சள் வந்து ஒரு சிறந்த மருந்துங்க. அதே மாதிரி நரம்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும், நரம்புகளில் உண்டான அடைப்புகளை நீக்கும், நரம்புகளுக்கு பலம் சேர்க்கும், நரம்பு முறுக்கேறி இருந்தாலும் அதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த மஞ்சளுக்கு இருக்குதுங்க. ஸோ வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. நல்லா கொதிக்க விடணும். பாலை வந்து நல்லா கொதிக்க விடணும். இதை தட்டி போட்டுக்கிட்டோங்க. ஒரு இன்ச் அளவு இது இஞ்சி, ரெண்டு பீஸ் அளவு வந்து நீங்கள் லவங்கப்பட்டை எடுத்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் சுவைக்காக பனங்கற்கண்டு இல்லைன்னா தேன் சேர்த்துக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். டீ காஃபிக்கு பதிலாக இதை குடிக்கலாங்க. டீ காஃபி அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அது உங்கள் எலும்புகளையும் மூட்டுகளையும் தேய்மானம் அடைய வைக்குங்க. ஸோ அதை தவிர்த்துட்டு நீங்கள் இந்த ரெமடியை வந்து தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்ட இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், கைகால் உணர்வின்மை இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதில் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.